காஞ்சிபுரத்தில் உள்ள ஐராதீஸ்வரர் அந்த கோவிலில் தான் இருக்கோம் இப்போது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் டிப்போலேருந்து 500 மீட்டர்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் கோவில் இருக்குது. கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. இது ரொம்ப பழைய கோவில். நாங்கள் உள்ளே போனதுமே நந்தீஸ்வரர் இருந்தார். நந்தீஸ்வரருக்கு போய் வணங்கிட்டு அப்படியே நாங்கள் கோவிலை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கோவிலை சுற்றி பார்க்கும்போது பார்த்தா நிறைய சிலைகள் அப்போவே வந்து ரொம்ப அழகாக வடிச்சிருந்தாங்க. துர்க்கை அம்மனுடைய சிலை இருந்துச்சு, ரொம்ப சிதிலமடைஞ்சிருச்சு. அப்படியே பார்க்கும்போது யாழி, அப்புறம் நிறைய தேவர்களுடைய சிலை, நிறைய சாமி சிலை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பிரம்மதேவருடைய சிலை இருந்துச்சு. பிரம்மதேவருடைய சிலை அடுத்து நிறைய சிலைகள் அது யாருன்னே தெரியாத அளவுக்கு சிதிலமடைஞ்சு போயிருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கவே. அதுவும் இல்லாமல் வந்து இது வெறும் களிமண்ணும் சுண்ணாம்பும் மட்டும் வச்சு இதை கட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப பழைய காலத்து கோவில் இது. இதை வந்து இந்த கோவிலை பற்றி வெளியே எல்லார்கிட்டையும் விசாரித்தோம். எல்லாருமே இது பழமையான கோவில் தான் சொல்கிறாங்க தவிர இதோடைய வரலாறு யாருக்கும் தெரியலை. உங்கள் யாருக்கும் தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கோவிலை பற்றி. இந்த கோயிலுக்குள்ளே போனதுமே எங்களுக்கு ஒரு குட் வைப் ஒன்று வந்துச்சுங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. மன அமைதி கிடச்சிது. காஞ்சிபுரத்துக்கு இந்த கோவில் ஒரு பொக்கிஷன்னே சொல்லலாங்க. அரசாங்கமே இந்த கோவிலை பராமரித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சிதிலமடைஞ்சிருக்கு. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இங்கே இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. இந்த கோவிலை சுற்றி கடைகளும் மிகப்பெரிய வீடுகளும் இருக்கிறதுனால இந்த கோவில் உள்ளே இருக்கிறது யாருக்குமே தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இது பல்லவ மன்னன் ஆட்சி காலத்தில் கட்டியிருக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த கோவில். ஏன்னா ரொம்ப பழைய கால சிற்பங்களாக இருக்குது. நான் கையெல்லாம் தொட்டு பார்த்தேங்க. கையெல்லாம் தொட்டு பார்த்தா அந்த களிமண் அந்த சுண்ணாம்பு எல்லாமே என் கையிலேயே ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு. அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்கள் நம்மளனே பார்த்தீங்களா, இந்த நிலைமையில இருக்குது இந்த கோவில். கடைசியாக எம்பெருமான் சிவனை வழிபட்டுட்டு வணங்கிட்டு அவருடைய ஆசி பெற்றுட்டு அங்கேருந்து நாங்கள் நடை கட்டிட்டோங்க. இந்த